ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல். இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. நிச்சயதார்த்தம் முடிஞ்சிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அணுவால் அப்படியே ஆகாசம் மறக்க முடியாமல் தவிக்கிறாங்க. கொல்லை பக்கம் போய் நின்றுட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. ஆகாஷ் தன்னை பற்றி வர்ணித்த கவிதைகளை நினைக்கிறாங்க. தனக்காக ஏங்கி ஏங்கி உருகி உருகி துடிச்சதை நினச்சி பார்த்து கண்ணீர் விட்டு அழுதுட்டு நிற்கிறாங்க. அங்கே டான்னு வந்து ஆஜராயிறாங்க ஆகாஷ். வந்த கையோட ஏன் அனு அழுதுட்டு இருக்கீங்க அப்படிங்கிறாங்களா. நான் ஒன்றும் அழுகலையே அப்படிங்கிறாங்க. நீ அழுகிறத எனக்கு நல்லா தெரியுதே அனு அப்படிங்கிறாங்க. என்னை விட்டுட்டு உன்னால் இருக்க முடியாது, எப்படி இன்னொருத்தவங்களை ஏற்றுக்க முடியும் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் என்னால் முடியும், நான் உங்கள் கூட ஃப்ரெண்ட்ஸாக தான் பேசினேன் பழகுனேன் அப்படிங்கிறாங்க. இப்படி உனக்கு நீயே பொய் சொல்லாத அனு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சில பல அப்படியே கவிதை துளிகளை அப்படியே கழட்டி விட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆனாலும் அனு என்ன பண்ணுறாங்க, கழுவுற மீனில் நழுவுற மீன் மாதிரி நான் உங்களை நினைக்கவே இல்லை, விரும்பவே இல்லை, என்னை ஆளை விடுங்க அப்படிங்கிறாங்க. இல்லை அனு, என்னால் நீ வந்து என்னை விட்டுட்டு உன்னால் இருக்க முடியாது, என்னாலே உன்னை விட்டு இருக்க முடியாது, கண்டிப்பாக நமக்கு தான் கல்யாணம் நடக்கும் அப்படின்னு உறுதியாக சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க அனு. அடுத்து பார்த்தீங்கன்னா அனு அபி என்ன பண்ணுறாங்க, வேக வேகமாக தாத்தா பாட்டி வீட்டுக்கு போகிறாங்க. போயிட்டு நீங்கள் இப்படி இருப்பீங்கன்னு நினைக்கல, அடுத்தவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு எதுக்கு நீங்கள் நிச்சயத்துக்கு வரல அப்படின்னு கத்துறாங்க. பக்கத்தில் இருந்துட்டு நீங்களாம் வராமல் இருக்கலாமா அப்படிங்கல அங்கே பாட்டி சொல்கிறாங்க, சும்மா நடிக்காதடி, எங்களுக்கு என்ன வெத்தலை பாக்கு வச்சு விருந்து வச்சா கூப்பிட்டீங்க, என் வீட்டுக்காரரும் உன் வீட்டுக்கு வந்தாங்க, அதனால யதார்த்தமாக சொன்னீங்க. இல்லை இல்லை எங்கள் அம்மா சொல்லத்தான் சொன்னாங்க, நான் தான் மறந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. நீ ஏன் அடுத்த பேச்சை கேட்டுட்டு இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு கத்துனோடனே ராகவ் செம்ம டென்ஷன் ஆயிடுறாங்க. இங்கே பாரு, என்ன என்ன நினச்சிட்டு இருக்க அப்படின்னு அபிகிட்ட சண்டைக்கு போகிறாங்க. இங்கே பாருங்க, நான் பாட்டிக்கிட்ட பேசுகிறேன், உங்ககிட்ட பேசல அப்படின்னு முறைச்சு முறைச்சு பேசுகிறாங்க ராகவ் கூட. அப்பா ஆகாஷ் பேசுகிறாங்க, அபி நான் சொல்கிறத கேளுங்க, நீங்கள் ஏன் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறாங்க. குட்டி பாஸ், உங்கள் மேலே எனக்கு நல்ல மரியாதை உண்டு, அன்பு உண்டு, ஆனால் உங்கள் அண்ணன் மாதிரிலாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்லி அனு ஆகாஷ் பேசுகிறத கொஞ்சம் கூட கவனிக்கவே மாட்டேங்கிறாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அக்கா முழு மனசோட நிச்சயம் அங்கே பண்ணி கல்யாணம் பண்ண போகிறா, அவள் கல்யாணத்துக்கு வந்து சாப்பிட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்லி அங்கேருந்து கிளம்புறாங்க. இந்த இடியட்டை எப்படி சமாளிக்கிறதுனே தெரியலையே அப்படின்னு புலம்பி போயிருக்காங்க. அடுத்து கோயிலில் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போயிருக்காங்க. அப்பவும் போய் துளசி தீர்த்தம் போயிட்டு ஆஞ்சநேயருக்கு காலில் பாத பூஜை பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அனு போயிட்டு அந்த தண்ணியை ஊற்றிக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு கையை ஏந்தி வாங்குறாரு ஆகாஷ். அப்படியே அனு பார்க்குறாங்க. வச்ச கண்ணு வாங்காமல் பார்க்கையிலே கவிதை சொல்கிறாங்க. பாவம் இந்த ஆகாஷ், அணுவும் மறக்க முடியாம தான் தவிக்கிறாங்க. அந்த நேரம் அவங்க அணுவோட அம்மா வந்துடுறாங்க. டக்குன்னு எஸ் ஆயிடுறாரு இவர். ராகவ் மேல அப்படியே நெத்தியில பட்டுருது அபி உடைக்கிற தேங்காய். பார்த்தீங்கன்னா அப்படியே செம்ம டென்ஷனாகி கத்துறாங்க. உனக்கு அறிவு இல்லையா, இப்படி தேங்காய் வந்து மேலே படுற அப்படிங்கிறோன்னே அதை தேங்காய் கிட்ட போய் கேளுங்க அப்படிங்கிறாங்க. செம்ம டென்ஷன் ஆகி மறுபடியும் ரெண்டு பேரும் அங்கே சண்டை போட்டுக்கிறாங்க. இங்கே பாரு, கண்டிப்பாக நாங்கள் நினச்சது நடக்கும், நீ நினச்சது நடக்காது அப்படிங்கிறார் ராகவ். ஆகாஷ்ட பார்த்து ராகவ் சொல்கிறாங்க, டேய் உன் காதல் ஜெயிக்கணும்னு நீ வந்து வேண்டுற, அவங்க அப்பா அம்மா வந்து அவங்க கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும்னு வேண்டுறாங்க, இதில் இந்த கடவுள் யார் வேண்டுதலடா நிறைவேற்றுவார் அப்படின்னு ராகவ் கேட்குறாங்க. அப்போ ஆகாஷ் இருந்து செம்மையாக சொல்லுவாங்க, யாரோட இது உண்மையான வேண்டுதலும் அன்பு அக்கறையும் நல்லதும் இருக்கோ அதுதான் நிறைவேற்றுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே தோளில் தட்டி கொடுத்துட்டு, சரிடா சரிடா பரவாயில்ல, உன் காதலை ஜெயிக்க நான் வேண்டிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ராகவ் இப்போதாங்க நல்லா புன்முறிவில் சிரிச்சிட்டு போகிறாங்க தம்பியை பார்த்து.
அப்புறம் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணி மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க ஃபோன் பண்ணுறாங்க. நாங்கள் சில பல விஷயங்கள் கேள்விப்பட்டோம், எங்களுக்கு இந்த கல்யாணம் வேணாம் அப்படின்னு மறுத்துடுறாங்க. அபி அப்பா அப்படியே எவ்வளோ கெஞ்சி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் அப்படியே அழுதுகிட்டே உட்காந்துறாரு. ஏம்மா நம்ம பொண்ணோட கல்யாணம் இப்போவும் நின்று போச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அபிக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தவிக்கிறாங்க. இங்கே வீட்டில் பார்த்தீங்கன்னா தாத்தா பாட்டி அனு ஆகாஷ் ராகவ் எல்லாம் அப்படியே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. நமக்கு நிச்சயம் நல்லபடியாக நம்ம முடிஞ்சு போச்சு, நின்று போச்சு, நல்ல வேளை நம்ம தான் சொல்லி மாப்பிள்ளைகிட்ட சொல்லி இந்த மாதிரி போட்டு கொடுத்தங்கிறது தெரிஞ்சிச்சு, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேலே வாசலை பார்க்குறாங்க. அபி வந்து பத்திரக்காளி மாதிரி நின்றுட்டு இருக்காங்க. ராகவ் அப்படியே பாட்டியை காமிக்கிறாங்க. பாட்டி ஒவ்வொருத்தோடய காமிக்கிறாங்க. எல்லாரும் திரும்பி பார்க்குறாங்க. கொஞ்சம் கூட வாசலை திறந்து வச்சுட்டு திரும்பி பார்க்காம பேசிகிட்டு இருப்பாங்க. அப்படியே ராட்சசி மாதிரி வர்றாங்க அபி. என்ன ஆக போகுதுன்னு எப்படி இப்படி பண்ணீங்கன்னு சொல்லி செம்ம காண்டில் கத்த போகிறாங்க. நாளைக்கு பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.